இதுக்கு முன்னால் மக்கள் உரிமை கழகம்னு இருந்தது ஒரு அமைப்பு.
ஆமாம்.
அதாவது இந்த மனித உரிமைகளை பாதுகாக்கிறதுக்காக ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் இருந்துச்சுன்னா அதெல்லாம் இந்த இதெல்லாம் எடுத்துக்கினா அவங்க தான் இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த நக்சலைட்டினுடைய தூக்கு தண்டனை அதை எல்லாருமே ப்ளீடிங் கில்ட்டி, அவங்க கேட்குறதே கிடையாது, டே நீ என்னடா கொடுத்துக்கடா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து ஊர்லேயே வந்து தூக்கு சிங்காரவேல், தூக்கு இதே தூக்கு வைத்தவனுக்கு தான் தூக்கு கொடுத்தனால தூக்கு சிங்காரவேல் அப்படிங்கிற ஒரு கடலூரில் ஒரு நீதிபதி, செஷன்ஸ் கோர்ட் நீதிபதி.
தூக்கு சிங்காரு.
இன்னொருத்தர் அதுக்கு பின்னால் ஒருத்தர் அவர் வாழ்க்கையை சுவாமி கண்ணு, அது எல்லாத்துக்கும் வாழ்க்கை தான், லைஃப் தான் கொடுப்பார்.
ம்.
கடவுள் எடுத்த உயிரை நம்ம கட ப பறிக்கிறதுக்கு நமக்கு அதிகாரம் கிடையாது அப்படிங்கிற கொள்கையில் அவர் ரொம்ப சான்ஸ்கிரிட் அதெல்லாம் படிச்சிருக்காரு.
அதனால்
நம்ம கொள்கையின் அடிப்படையில் ஒரு மத நம்பிக்கையில் நம்ம பண்ணக்கூடாதுன்றதில் அவர் எது இருந்தாலும் கூட எக்ஸப்ஷன்.
எல்லாரும்
முன்னாலெல்லாம் சட்டம் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும், தூக்கு தண்டனை கொடுக்காம லைஃப் கொடுக்கணும்னு சொன்னாங்கன்னா அதுக்கு காரணம் கொடுக்கணும்.
ஆ
இப்போ நேர் விதி மாறிடுச்சு. இப்போ உள்ள சட்டத்தின் பிரகாரம் தூக்கு தண்டனை கொடுக்கணும்னா you that is you should give rarest the rare கேசஸ்லாம் கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
அரிதினும் அரிதான வழக்கில் தான் தூக்கு தண்டனை வழங்கணும். அந்த தூக்கு தண்டனை வழங்கா வழங்குறதுக்கு நீங்கள் விசேஷ காரணங்கள் கொடுக்கணும். You should render special reasons. இப்போ அப்போ முன்னால் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னேன்னா பழைய கோடில் இந்த இது அதாவது தூக்கு தண்டனை ரூலு கொலை முடிவாச்சு முந்நூற்றி ரெண்டில் ஒரு தீர்ப்பாச்சுன்னா தீர்ப்பு அளிக்கக்கூடிய நீதிபதி அதுக்கு வந்து நீங்கள் தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும்.
ம். ஆ ஓ
தூக்கு தண்டனை கொடுக்க மாட்டேன்னு லைஃப் கொடுக்குறேன்னா அதுக்கு காரணம் சொல்லணும்.
சொல்லணும்.
ஆனால் இந்த ஆள் நல்லா காரணம் சொல்லி இந்த லைஃப் தான் கொடுப்பாரு. ஸோ அதனால் வந்து புலவர் வழக்கெல்லாம் ரெண்டே நாளில் முடிஞ்சு போச்சு.
ரெண்டே நாளில் முடிச்சு கேஸ் என்ன?
ஏன்னா ஆமாம், ஏன்னா சொன்னாச்சுன்னா இந்த அதை வந்து அது ஏஎம்கே சொன்னார், இந்த மாதிரி நம்ம வந்து தப்பான வழியில் போனதுனால இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க, யாராவது ஒரு வக்கீல் வச்சு கொஞ்ச நேரம் இது பண்ணி இருந்திருக்கலாம்.